Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை. ஒரு சில காய்கள் நல்லா காய்ச்சிருக்குது. அந்த காய்கள் என்னென்ன காய்கள்னு பார்க்கலாம் வாங்க. முதல் செடி வந்து நம்ம பாவக்காய் செடி பார்க்குறோம். இங்கே பாருங்கள், குட்டி பாவக்காய் சூப்பராக காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாவக்காய் குட்டியாக தான் இருக்குது. ஆனால் காய் வந்து நல்லா பெருசாகிடுச்சு. இங்கே பாருங்க, குட்டி குட்டி பாவக்காயை சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஆனால் இந்த பாவக்காயோட சைஸே இவ்வளோ தான். இந்தளவுக்கு தான் இந்த பாவக்காயோட சைஸு. இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக அழகாக குட்டி பாவக்காய். நம்ம செடியில் வந்து ஒரு 3 காய் இப்போதைக்கு இருக்குது. அதை பறிச்சுட்டு நம்ம அடுத்தது வந்து வெள்ளரிக்காய் சூப்பராக 2 வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்குது நம்ம மாடியில். அந்த வெள்ளரிக்காய் தான் நம்ம பறிக்க போகிறப்போ.
இங்கே பாருங்கள், நம்ம செடியில் சூப்பராக 2 வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்குது. நல்லா காய் பெருசுமாயிடுச்சு. எந்த ஒரு இந்த செயற்கை உரங்கள் இல்லாமல் நம்மளே இயற்கை உரங்களை உருவாக்கப்பட்ட இந்த வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாலுமே. நம்ம வெள்ளரிக்காயை பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியானது. அதனால இந்த வெள்ளரிக்காயை நம்ம சும்மா சமைக்காமல் எப்படி சாப்பிட்றது எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் அறுவடை. கத்திரிக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா ஓரளவு கத்திரிக்காய் நல்லாவே காய்ச்சிருக்குது. நம்ம 3 ரக கத்திரிக்காய் இருக்குது. வரி கத்திரிக்காய், பிளாக் கத்திரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது வந்து நம்ம பச்சை கத்திரிக்காய். பச்சை கத்திரிக்காயில் குண்டு கத்திரிக்காய் பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா காயும் நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து அப்படியே எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் ஷேப்பில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, கத்திரிக்காய் மாதிரி இருக்காது. அப்படியே நல்லா குண்டாக உருண்டையாக நல்லா பெரிய காயாகவே வந்துடுது. நம்ம இது வந்து நம்ம பொரியலுக்கு பயன்படுத்துறதுக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த கத்திரிக்காய். அதனால தான் நாங்கள் இந்த கத்திரிக்காய் நடவு செஞ்சோம். இப்போ நம்ம ஒரு மாடி தோட்டத்தில் ஓரளவுக்கு 2 டேஸ்க்கு உண்டான காய்கறிகளை அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். இதெல்லாம் சமைச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்த்துருக்கிறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் தான் நம்ம வீடியோ வந்து யூடியூப் ப்ரொமோட் பண்ணும். ஓகே, பாய் நண்பர்களே. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.